ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம ஹாப்பி லைஃப் சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பணம்சார் உளவியல், the psychology of money. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி வந்து உங்கள் ஆழ் மனதின் அற்புத சக்தி அப்படின்ற அந்த புத்தகத்தினுடைய 20 அத்தியாயத்தையுமே வந்து அப்லோட் பண்ணி முடிச்சிட்டோம். அதெல்லாம் உங்களுடைய சப்போர்ட்னால தான். இப்போ வந்து சிந்தித்து பாரு செல்வந்தனாக அப்படின்ற அந்த புத்தகத்தையும் வந்து ஒவ்வொரு பாகமாக வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த psychology of money, பணம்சார் உளவியல், மார்கன் ஹவுசெல், I think நான் கரெக்டாக தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த புத்தகம் வந்து ரீசெண்டாக அரவிந்த் சாமி அவர்களால் வந்து ரெக்கமெண்ட் பண்ணதுக்கு அப்புறமா வந்து நிறைய பேர் வந்து படிக்கணும் அப்படின்ற ஆர்வம் வந்திருக்கு. நான் வந்து ஆல்ரெடி என்னோட புக் லிஸ்ட்டில் வந்து நான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி எப்போவும் நோட் பண்ணி வச்சுருந்தேன். பட் ரீசெண்ட் டேஸில் இது வந்து நிறைய வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க அப்படிங்கும்போது சரி ஓகே நம்மளும் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ உங்கள் கூட சேர்ந்து உங்களுக்காகவும் எனக்காகவும் இந்த புத்தகத்தை வந்து நாம் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ போகலாமா? செல்வம், வேட்கை, மகிழ்ச்சி ஆகியவை குறித்த எக்காலத்துக்கும் பொருந்தும் படிப்பினைகள். ஃபர்ஸ்ட் முகவுரை சொல்லியிருக்காங்க. இதில் வந்து I think 20 பாகம் 20 அத்தியாயம் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் முகவுரையில் உலகின் பிரம்மாண்டமான நிகழ்வு. என்னுடைய கல்லூரி பருவத்தில் நான் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரின் மிக அற்புதமான விடுதி ஒன்றில் ஓட்டுநராக பணியாற்றி கொண்டிருந்தேன். அந்நாட்களில் ஒரு தொழில்நுட்ப மேலாளர் அவ்விடுதிக்கு தொடர்ந்து விருந்தாளியாக வருகை தருவது வழக்கம். அவர் ஒரு மேதை. தன்னுடைய 30 வயதிற்குள்ளேயே வைஃபை தொழில்நுட்பம் சார்ந்த முக்கியமான ஒரு கருவியை வடிவமைத்து அதற்கான காப்புரிமையையும் பெற்றிருந்தார். அவர் புதிய நிறுவனங்களை நிறுவுவதிலும் நிறுவிய புதிய நிறுவனங்களை விற்பதிலும் திறமைசாலி. அத்தகைய போக்கில் அவர் பெருவாரியாக வெற்றியையும் கண்டிருந்தார். அவருக்கும் பணத்தின் மீதான அதீத உறவு இருந்தது. என் எண்ணப்படி அந்த உறவு பாதுகாப்பின்மை, குழந்தைத்தனமான முட்டாள்தனம் இவற்றின் கலவை என்பேன். அவர் எப்போதும் அடுக்கடுக்காக $100 நோட்டுக்கட்டுகளை வைத்திருப்பார். அதை யாரெல்லாம் பார்க்க விரும்புகிறார்களோ அவர்களுக்கும் இதுவரை அப்படி பார்த்தறியாதவர்களுக்கும் அவர் அந்த கட்டுகளை காட்டுவது வழக்கம். மதுவருந்தும் வேலைகளில் தேவையில்லாமல் இருந்தாலும் அவர் வெளிப்படையாகவும் சத்தமாகவும் தன் செல்வம் குறித்து தற்பெருமை பேசுவது வழக்கம். ஒரு நாள் அவர் என்னுடைய சக பணியாளர் ஒருவரிடம் பல ஆயிரம் மதிப்புள்ள டாலர் நோட்டுகளை கொத்தாக தந்து கீழே இருக்கும் நகைக்கடைக்கு சென்று எனக்காக $1000 மதிப்புமிக்க தங்க நாணயங்கள் சிலவற்றை வாங்கி வாருங்கள் என்றார். இது நடந்து ஒரு மணி நேரம் கழித்து அந்த மேதையும் அவருடைய சில நண்பர்களும் கையில் அந்த புதிய தங்க நாணயங்களுடன் பசிபிக் பெருங்கடலை ஒட்டியிருந்த ஒரு துறைமுக பகுதியில் இருந்தனர்.
பேச்சு சுவாரஸ்யத்தில் அந்த தங்க நாணயங்களை கடலில் எறிந்தும் கற்களை போன்று மேலே சுண்டி எறிந்தும் விளையாடினர். யார் எறிவது அதிக தூரம் சென்றடைகிறது என்ற விவாதம் வலுக்க உரத்த குரலுடன் அவர்களுடைய விளையாட்டு தொடர்ந்து நடந்தது. இந்த விளையாட்டு வெறும் கேளிக்கைக்காகத்தான். சில தினங்களுக்கு பிறகு அதே விடுதியில் அவர் தற்செயலாக ஒரு அலங்கார விளக்கை உடைத்து விட்டார். விடுதியின் மேலாளர் அவரிடம் அந்த விளக்கின் விலை $500 என்றும் அதை அவர் செலுத்தியாக வேண்டும் என்றார். இதை கேட்டதும் அந்த மேதை, ஓ, என்னை $500 கொடுக்கச் சொல்கிறாயா என்று அந்த விடுதி மேலாளரை நம்பிக்கையற்று கேட்டார். பின் தன் பையிலிருந்து டாலர் நோட்டுக்கட்டை உருவி எடுத்து அந்த மேலாளரிடம் கொடுத்தபடி, இந்தா $5000, இனி என் முகத்தில் விழிக்காதே, இனிமேல் இப்படியெல்லாம் என்னை அசிங்கப்படுத்தாதே என்று சினந்தார். அந்த மேதையின் அத்தகைய அர்த்தமற்ற செயல்கள் எவ்வளவு காலம் தொடர்ந்திருக்கும் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆம், மிக குறைந்த காலமே. சில ஆண்டுகள் கழித்து தான் பெற்ற பணத்தையெல்லாம் இழந்து அவர் திவாலான விஷயம் எனக்கு தெரிய வந்தது. செல்வத்தில் திளைப்பது என்பது நாம் எவ்வளவு திறமைசாலியாக இருக்கிறோம் என்பதில் அல்ல, மற்றவர்களுடன் நாம் எப்படி பழகுகிறோம் என்பதிலேயே இருக்கிறது என்பதே இந்நூலின் அனுமானம் அல்லது மையக்கரு ஆகும். நன்னடத்தை என்பதை அவ்வளவு எளிதாக கற்றுக் கொடுக்க இயலாது. கற்றுக்கொள்பவர் எவ்வளவு திறமைசாலியாக இருந்தாலும். ஒரு மேதை தன்னுடைய உணர்வுகளுக்கு ஆட்படுவாராயின் அது அவருக்கு மிக பெரிய பொருளாதார இழப்பையே ஏற்படுத்தும். இக்கருத்தின் எதிர்மறை எப்போதுமே மெய்யானது. பொருளாதார கல்வி அற்ற மிகச் சாதாரணமானவர்கள் கூட அவர்களிடம் காணப்படும் சில நன்னடத்தைகளால் வசதியான வாழ்வார். அத்தகைய நடத்தைகளுக்கும் திறமையை அளக்கும் அளவுகோல்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அடுத்த எனக்கு மிகவும் பிடித்த விக்கிபீடியா கட்டுரை இவ்வாறு தொடங்கும். ரொனால்ட் ஜேம்ஸ் ரீட் என்பவர் அமெரிக்காவைச் சேர்ந்த கொடையாளர், முதலீட்டாளர், பாதுகாவலர், பெட்ரோல் பங்க் பணியாளர். ரொனால்ட் ரீட் அமெரிக்காவில் உள்ள வெர்மாண்டில் கிராமத்தில் பிறந்தவர். அவருடைய குடும்பத்தில் முதன் முதலில் உயர்நிலை கல்வியை பெற்றவர் அவர்தான். தினமும் பள்ளிக்கு சென்று வரும் பயணத்திற்கு கூட அவருக்கு மற்றவர்களின் உதவி தேவைப்பட்டது. ரொனால்ட் ரீட்டை அறிந்தவர்களுக்கு அவரை பற்றி சொல்லும் வகையில் வேறேதும் பெரிதாக இல்லை என்பதும் தெரியும். அவருடைய வாழ்க்கை அத்தகைய அடிமட்ட நிலையில்தான் இருந்தது. சுமார் 25 வருடங்களுக்கு மேல் ரொனால்ட் ரீட் கார்களை பராமரிக்கும் பணியில் இருந்தார். பின்னர் 17 வருடங்களுக்கு ஜேசி பென்னியில் தரையை துடைக்கும் பணியில் இருந்தார். ரீட் தன்னுடைய 38ஆம் வயதில் $12,000 இரு படுக்கையறைகள் கொண்ட ஒரு வீட்டை வாங்கினார். இந்த வீட்டில்தான் அவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தங்கியிருந்தார். 50 வயதில் தன்னுடைய மனைவியை இழந்த அவர் பின்னர் வேறொரு திருமணம் செய்து கொள்ளாமல் தன் வாழ்நாளை கழித்தார். அவருக்கு மிகவும் பிடித்தமான பொழுதுபோக்கு விறகுகளை வெட்டுவது என்று அவருடைய நண்பர் ஒருவர் நினைவு கூர்ந்துள்ளார். தன்னுடைய 92வது வயதில் 2014ஆம் ஆண்டு ரீட் இறந்தார்.
அப்போதுதான் அந்த அடக்கமான மனிதரின் பெருந்தன்மை எல்லா செய்தித்தாள்களிலும் தலைப்புச் செய்தியாக வெளிவந்தது. 2014ஆம் ஆண்டில் 28,13,503 அமெரிக்கர்கள் இறந்தனர். அவர்களுள் இறக்கும் தருவாயில் 8 மில்லியன் டாலர்களை விட அதிகம் சொத்து மதிப்பு இருந்தவர்களின் எண்ணிக்கை 4000க்கும் குறைவு. ரொனால்ட் ரீட் அந்த 4000 நபர்களுள் ஒருவர். ரீட் தன்னுடைய உயிலில் 2 மில்லியன் டாலர்களை தன்னுடைய மனைவியின் குழந்தைகளுக்கும் 6 மில்லியன் டாலர்களுக்கும் அதிகமான தொகையை தான் வசித்த ஊரிலிருந்த மருத்துவமனைகளுக்கும் நூலகத்துக்கும் எழுதி வைத்துவிட்டு சென்றார். இந்த உயில் ரீட்டை அறிந்தவர்களுக்கு திகைப்படையச் செய்தது. இவ்வளவு பெரிய தொகையை ரீட் எங்கிருந்து பெற்றார்? ஆனால் அது ஒரு பெரிய ரகசியமாக இல்லை. பெரிய லாட்டரியோ அல்லது தன்னுடைய மூதாதையரிடமிருந்தோ அவர் அத்தகைய தொகையை பெறவில்லை. ரீட் தன்னால் இயன்ற வகையில் சேமித்து சேமித்த பணத்தில் சிறப்பான நிறுவனங்களின் பங்குகளை வாங்கி வைத்திருந்தார். சிறப்பான நிறுவனங்களின் பங்குகளை வாங்கி வைத்திருந்தார். பல வருடங்களுக்கு பிறகு அத்தகைய சிறிய சேமிப்புகள் அனைத்தும் பெருத்த நிதியாக 8 மில்லியன் டாலர்களுக்கும் மேல் சேர்ந்திருந்தது. அவ்வளவுதான் காப்பாளராக இருந்த அவர் கொடையாளர் ஆனதற்கு காரணம். ரொனால்ட் ரீட் இறப்பதற்கு சில மாதங்களுக்கு முன்னர் ரிச்சர்ட் என்ற பெயருடைய மற்றொரு நபர் செய்திகளில் அடிபட்டார். ரொனால்ட் ரீடுக்கு எவையெல்லாம் வாய்க்கவில்லையோ அத்தனையும் வாய்க்கப்பட்டவர்தான் ரிச்சர்ட் ஃபாஸ்கோன். ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் படித்து MBA பட்டம் பெற்று மொரைல் லீச்சின் மேலாளராக திகழ்ந்தவர் ரிச்சர்ட். பொருளாதாரத்துறையில் பெருத்த வெற்றியை பெற்று 40 வயதுக்கு மேல் ஓய்வு பெற்று பின்னர் கொடையாளராக மாறினார். மொரைல் நிறுவனத்தின் முன்னாள் முதல்வர் டேவிட் கோமான்ஸ்கி ரிச்சர்டை பற்றி குறிப்பிடும்போது அவரது வியாபார செயல்திறன், தலைமை திறமை, எதிர்கால திறனாய்வு திறன், சுய ஒழுக்கம் ஆகியவை குறித்து புகழாரம் சூட்டுகின்றார். கிரைன் என்னும் வணிக பத்திரிகை வெளியிட்ட 40க்குள் 40 நபர்கள் என்னும் தலைப்பில் அமைந்த கட்டுரையில் 40 வயதுக்குள் வெற்றியின் சிகரத்தை தொட்ட 40 வணிக மேதைகளில் பட்டியலில் ரிச்சர்டின் பெயரும் இடம்பெற்றுள்ளது. இருந்தும் தங்க நாணயத்தை சுண்டிய தொழில்நுட்ப மேலாளர் போல் ரிச்சர்ட் ஃபாஸ்கோன் எழுப்பிய கோட்டை சுக்கு நூறாயிற்று. 2000 ஆண்டை தொடர்ந்து ஃபாஸ்கோன் கனெக்டிகட் கிரீன்விச்சில் உள்ள தன்னுடைய 18,000 சதுர அடி வீட்டை மேலும் விஸ்தாரமாக கட்டமைக்க ஏராளமாக கடன் வாங்கினார். 11 குளியல் அறைகள், 2 விசைத்தூக்கிகள், 2 நீச்சல் குளங்கள், 7 கார் நிறுத்தும் இடங்கள் ஆகிய வசதிகளை கொண்டு அமைந்திருந்த அந்த வீட்டுக்கு மாத பராமரிப்பு செலவு மட்டும் 90,000 டாலர்களுக்கு மேல் தேவைப்பட்டது. 2008ஆம் ஆண்டில் பொருளாதார சரிவு ஏற்பட்டது. 90,000 டாலர்கள் அப்போ எவ்வளோ அமௌண்ட்டு?
அந்த சரிவு ஒவ்வொருவருடைய பொருளாதாரத்தையும் மிக வலிமையாக தாக்கியது. அந்த பொருளாதார சரிவு ஃபாஸ்கோனை மண்ணை கவ்வச் செய்தது. பெருமளவில் இருந்த கடனும் விற்கும் நிலையில் இல்லாத சொத்துக்களும் ஃபாஸ்கோனை திவாலாக்கின. 2008ஆம் ஆண்டு ஃபாஸ்கோன் தனக்கு எந்த விதமான வருமானமும் இல்லை என்று திவால் குறித்த வழக்கை விசாரித்த நீதியரசரிடம் தெரிவித்தார். முதலில் அவருடைய ஃபார்ம் பீச் வீடு கையகப்படுத்தப்பட்டது. 2014ஆம் ஆண்டு அவருடைய கிரீன்விச் வீடும் அதே முறையில் சென்றது. தன்னுடைய மறைவிற்கு பிறகு ரொனால்ட் தன்னுடைய செல்வம் அனைத்தையும் தொண்டுக்காக விட்டுச் செல்ல இருந்த 5 மாதங்களுக்கு முன்னர் ரிச்சர்ட் ஃபாஸ்கோனின் வீடு காப்பீட்டு நிறுவனங்களால் நிர்ணயிக்கப்பட்ட அதனுடைய மதிப்பிலிருந்து 75% குறைவாக ஏலம் விடப்பட்டது. அந்த வீட்டுக்கு விருந்தாளியாகச் சென்றவர்கள் அந்த வீட்டுக்குளத்தின் விதானத்தில் கண்ணாடியால் அமைந்திருந்த மாடத்தில் நடத்தப்பட்ட இரவு கேளிக்கையில் கலந்து கொண்டதை நினைவு கூர்ந்ததே மிச்சம். ரொனால்ட் ரீட் பொறுமைசாலி, ரிச்சர்ட் ஃபாஸ்கோன் பேராசைக்காரர், அவ்வளவே. இச்சிறிய வேறுபாட்டால் இவ்விருவர்களுக்கும் இடையே இருந்த வித்தியாசங்களை பொருளாதார கல்வி, அனுபவம் ஆகியவை குறுகிப் போயின. இக்கதைகளிலிருந்து நாம் கற்கும் பாடம் ரொனால்டை போல் இருக்க வேண்டும் என்பதோ அல்லது ரிச்சர்டை போல் இருக்கக்கூடாது என்பதோ அன்று. அப்படி கொண்டாலும் அது தவறான கருத்து என்றும் சொல்லவும் முடியாது. இவ்விரு கதைகளிலும் கவரக்கூடிய அம்சம் அவ்விருவரின் தனித்துவ பொருளாதார பார்வை மட்டுமே. எவ்விதமான கல்லூரி படிப்போ, முறையான பயிற்சியோ, பின்புலமோ, முன் அனுபவமோ அல்லது வணிக தொடர்புகளோ எதுவுமே இல்லாத ஒருவர் எந்த துறையில் இத்தனை தகுதிகளையும் பெற்றவரை விட அதிக அளவில் வெற்றியை காண இயலும். நான் மிகவும் முயன்றும் என்னால் அப்படிப்பட்ட துறை எதனையும் கண்டுபிடிக்க இயலவில்லை. ஹார்வேர்டில் பயிற்சி பெற்ற மருத்துவ சிகிச்சை நிபுணரை விட சிறந்த முறையில் ரொனால்ட் ரீட்டால் ஒரு இதயமாற்று சிகிச்சையை செய்ய இயலும் என்ற கருத்தை ஏற்றுக்கொள்வது என்பது இயலாத ஒன்றாகும். மெத்த படித்த கட்டிடக்கலை வல்லுநர்களை விட சிறந்த முறையில் வானவிய கட்டிடங்களை ஒருவர் வடிவமைக்க இயலுமா? உலகின் முன்னணி அணு விஞ்ஞானிகளை விட ஒரு காப்பாளர் திறமையாக செயல்பட்டு வென்றார் என்பதும் எப்போதும் சாத்தியமில்லை. ஆனால் இத்தகைய அசாத்திய வெற்றிகள் பணம் சேமிக்கும் துறையில் நடந்துதான் கொண்டிருக்கின்றன. ரொனால்ட் ரீட்டின் வெற்றியும் ரிச்சர்ட் ஃபாஸ்கோனின் தோல்வியும் இணையாக இருப்பது இயல்பு என்பதை தெரிவிக்கும் விதத்தில் இரண்டு விளக்கங்களை கொள்ளலாம். முதலாவது அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக வந்து லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை தயவுசெய்து கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நான் ஆல்ரெடி வந்து கமெண்ட் பண்ணுங்கள், எந்த மாதிரி வந்து நாம் இந்த புத்தகத்தை பதிவிடலாம் அப்படின்னு நான் கேட்டிருந்தப்போ ஒரே ஒருத்தங்க தான் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய அந்த கருத்துக்கு நான் கட்டுப்பட்டு அவங்களுடைய கருத்துக்காக நான் வந்து இந்த புத்தகத்தை முழுவதுமாக வந்து அப்லோட் பண்ணுறேன். யாருமே வந்து கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்கன்னு சொன்னால் முழுவதுமாக வேணுமா இல்லை கீ பாயிண்ட்ஸ் மாதிரி கொடுக்கட்டுமா அப்படின்னு. பட் ஒரே ஒருத்தங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Okay, தயவுசெய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. ஸோ தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்புறம் வந்து இந்த புக்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த பணம்சார் உளவியல் the psychology of money அப்படின்ற அந்த புத்தகத்தினுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த புத்தகத்தை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு முதலாவது, லாபம் ஈட்டுவது என்பது அதிர்ஷ்டத்தினால் விளையக்கூடியது. அது அறிவாற்றலுக்கும் முயற்சிக்கும் அப்பாற்பட்டது. இந்த கருத்து ஓரளவுக்கு சரிதான். இதை பற்றியும் இந்நூலில் நாம் பின்னர் விவாதிப்போம். மாறாக நான் மிகச் சாத்தியமாக கருதும் இரண்டாவது விளக்கம், பொருளாதார வெற்றி என்பது மிக கடினமான அறிவியல் இல்லை என்பதே. பணம் குறித்து நாம் என்னவெல்லாம் அறிந்துள்ளோம் என்பதை விட நாம் எவ்வாறு மற்றவர்களிடம் நடந்து கொள்கிறோம் என்பதை முக்கியமாக கொண்ட பழகுகலை அல்லது மென்திறனே ஆகும். நாம் பழகும் மென்திறன்களே தொழில்நுட்பத்தை விட முக்கியமான காரணிகள் என்பதை மெய்ப்பிக்கும் வகையில் பல குறுங்கதைகளின் மூலம் இந்நூலில் விளக்க முற்படுவோம். ரீட், ஃபாஸ்கோன் மற்றும் ஏனையோர் குறித்த கதைகளை சொல்வதன் மூலம் பலருக்கும் பயன்படும் வகையில் பொருளாதார தீர்மானங்களை எப்படி எடுப்பது என்பதை குறித்தும் காண்போம். இத்துறையில் மென்திறன்கள் வெகுவாக புறக்கணிக்கப்படுகின்றன என்பதை நான் உணரக் கண்டேன். பொருளாதாரம் என்பது கணிதம் சார்ந்த துறையைப் போல கற்பிக்கப்படுகின்றது. ஏதோ ஒரு சமன்பாட்டில் சில மதிப்புகளை இட்டால் அந்த சமன்பாடு நாம் பணம்சேர்க்க என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை சொல்லிவிடும் என்ற போக்கையே நம் முன் நிலைநிறுத்த பார்க்கிறது. தனி மனித பொருளாதாரத்தில் வேண்டுமென்றால் இது உண்மைதான். 6 மாதத்திற்கு தேவையான நிதியை எப்போதும் கையிருப்பாக வைத்திருப்பதையும் சம்பளத்தில் 10% சேமிப்பதையும் அதற்கான தீர்வாக நமக்கு சொல்லியும் தரப்படலாம். 6 மாதத்திற்கு தேவையான நிதியை எப்போதும் கையிருப்பாக வைத்திருக்க வேண்டும் அப்படின்றது வந்து இந்த புத்தகத்தில் மட்டும் இல்லை, நான் படித்த எல்லா, நான் வந்து நிறைய படிக்கலைனாலும் ஓரளவுக்கு நான் படித்த கேட்ட எல்லா புத்தகங்கள், பெரிய பெரிய ஒரு என்ன சொல்கிறது, பணம்சார் விஷயங்களை பற்றி சொல்கிறவங்க இருக்காங்களே, அவங்க எல்லாருமே வந்து இந்த விஷயத்த சொல்கிறாங்க. கம்பல்சரி ஒரு 6 மாதம் தேவையான அந்த சம்பள ரூபாய் இருக்கு இல்லையா, இப்போ உங்களுக்கு சப்போஸ் ஒரு உங்களுக்கு மாத சம்பளம் ஒரு 20,000 இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா 6 மாதத்திற்கான அந்த சம்பள தொகை எவ்வளவு, அப்போது 1,20,000. ஸோ அந்த அமௌண்ட் வந்து நீங்கள் எப்பவுமே வந்து கையிருப்பு வச்சுருந்துருக்கணும், வைக்கணும். ஸோ அதுதான் வந்து எந்த ஒரு திடீர் ஒரு பாதிப்போ இல்லை நம்மளை சடனாக வேலையை விட்டு தூக்குறாங்க, இல்லை நமக்கே ஒரு விஷயம் பிடிக்கல, நம்ம வேற ஒரு இடத்த தேடி போகிறோம் அப்படிங்கும்போது அந்த மாதிரியான நிறைய விஷயங்களுக்கு நம்மளுக்கு அந்த பணம் உதவும் அப்படின்றாங்க. ஸோ வந்து அட்லீஸ்ட் ஒரு 3 months சேலரியாவது நம்மக்கிட்ட எப்போவுமே ஒரு கையிருப்பு இருக்கணும் அப்படின்றாங்க. இதை வந்து நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அப்புறம் வந்து சம்பளத்தில் வந்து கண்டிப்பாக வந்து 10% சேர்த்து வைங்கன்னு சொல்கிறாங்க. இது வந்து உண்மைதான் இல்லையா? நம்ம வந்து எப்பவுமே ஃபுல்லாக வந்து நிறைய இப்போ என்ன பண்ணிடுவோம்னா, சேலரி அப் டு டேட் வந்த உடனேயுமே இஎம்ஐக்கு கடன், அதுக்கப்புறம் வேறு ஏதாவது சின்ன சின்ன விஷயத்தில் ஏதாவது பண்ணியிருக்கோம், அப்புறம் வந்து நம்ம வாடகை, கரண்ட் பில்லு, நம்ம ஃபோன் பில்லு அப்படின்னு சொல்லி எல்லாமே அதுலேருந்து செட்டில் பண்ணிடுவோம். பட் அது இல்லாமல் நம்ம வந்த உடனே ஃபஸ்ட்டு மாத சம்பளம் வந்த உடனே அதுக்குன்னு ஒரு அமௌண்ட், ஒரு குறிப்பிட்ட சேவிங்ஸ் அப்படின்றது நம்ம எப்போவுமே வச்சிருக்கிறது அப்படின்றது கண்டிப்பாக கம்பல்சரி. சீட்டு போடலாம், இல்லை நம்ம கையில் எடுத்து வைக்கலாம், இல்லை உண்டியலில் வச்சுக்கலாம், இல்லை பேங்க்கில் போட்டு வைக்கலாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணலாம். இல்லை வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து இந்த அளவுக்கு நான் அமௌண்ட்டு, இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன், ஓகேவா? எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஒரு மாதத்துக்கு இவ்வளோ அமௌண்ட்டுக்குன்னு ஒரு ஷேர் வாங்குறது, ஒரு 5 ஷேர் வாங்குறது, ஒரு 10 ஷேர் வாங்குறது, அந்த மாதிரியான விஷயங்களையும் நாம் பண்ணலாம். ஓகே, முதலீடு செய்வதிலும் இது உண்மைதான். வட்டி விகிதம், மதிப்பீடு இவ்விரண்டிற்கும் இடையேயான முக்கால தொடர்புகள் மூலம் நாம் இதை அறிகின்றோம். பெரு நிறுவன நிதியத்தில் அந்த நிறுவனங்களை நடத்தும் மேலாளர் மூலதன நிதிச்செலவு குறித்து தெளிவாக கணக்கிடுவதும் சாத்தியமே. இவை யாவும் மோசமானவை என்றோ அல்லது தவறானவை என்றோ இல்லை. மாறாக நாம் எதை செய்ய வேண்டும் என்ற அறிவும் கல்வியும் நாம் அந்த செயலை செய்ய எத்தனிக்கும் போது நம் மூளைக்குள் நடக்கும் எதையுமே சொல்வதில்லை. நமக்கு அவற்றை பிடிக்கிறதோ இல்லையோ, உடல் நலம், செல்வம் இவ்விரண்டும் எப்போதும் எல்லோர் மனங்களிலும் தாக்கத்தை ஏற்படுத்துவனவாகவே உள்ளன. நவீன அறிவியலின் வெற்றியாக இன்றைய நிலையில் உயர்ந்து நிற்கும் உடற்சுகாதாரத்துறை உலகெங்கும் மனிதனின் வாழ்நாளை நீட்டி வருகிறது. மனித உடலின் செயற்பாடுகள் குறித்து மருத்துவர்களின் பழைய கருத்துக்களை இன்றைய அறிவியல் கண்டுபிடிப்புகள் மாற்றியமைத்ததால் மனிதர்களாகிய நாம் உண்மையிலேயே முன்னைவிட மிகவும் நலமாக இருக்கின்றோம். இதை போன்றே பொருளாதார துறை சார்ந்த நிதி முதலீடு, தனிநபர் பொருளாதாரம், வணிகத் திட்டம் ஆகிய துறைகளின் வளர்ச்சியும் ஓங்கியுள்ளது. கடந்த 20 ஆண்டுகளுக்கும் மேலாக மிகச்சிறந்த பல்கலைக்கழகங்களிலிருந்து மிகச்சிறந்த மேதைகளை தேடி தேடி தன்வயமாக்கிக் கொண்டு பொருளாதாரத்துறை வளர்ந்து வந்துள்ளது. 10 ஆண்டுகளுக்கு முன்னர் பிரின்ஸ்டன் தொழில்நுட்ப கல்வி மையத்தில் பொருளாதார தொழில்நுட்பம் என்னும் பிரிவு மாணவர்களால் மிகவும் விரும்பப்படும் துறையாக இருந்தது. இதன் மூலம் நாம் முன்னைவிட சிறந்த மூலதன அறிவை அடைந்திருக்கிறோம் என்று சொல்லும் வகையில் தரவுகள் ஏதேனும் உள்ளனவா? அப்படிப்பட்ட எந்த தரவையும் நான் காணவில்லை. காலம் காலமாக நம்முடைய முயற்சிகளின் மூலமாகவும் நாம் கண்ட பிழைகளின் வாயிலாகவும், இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க, நாம் கண்ட பிழைகளின் வாயிலாகவும், அதாவது நம்ம பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ்ல இருந்தும் நம்ம லெசன் லேர்ன் பண்ணிக்கணும். நாம் பெற்ற கூட்டறிவின் வழியில் முன்னைவிட சிறந்த உழவர்களாகவும் சிறந்த குழாய் நுட்பத் தொழிலாளர்களாகவும் தரமான வேதியியலாளர்களாகவும் நாம் முன்னேற்றம் கண்டுள்ளோம். ஆனால் அத்தகைய முயற்சிகளும் பிழைகளும் நமக்கு தனிநபர் பொருளாதாரத்தை உயர்த்த தேவையானவற்றை கற்றுத்தந்துள்ளதா?
நாம் இறக்கும்போது முன்னைவிட குறைந்த கடனாளியாக இறக்கும்படியான நிலைக்கு அவை வித்திட்டுள்ளனவா? இதெல்லாம் கொஷினாக கேட்குறாங்க. தேவையான போது செலவு செய்ய சேமிக்கும் பழக்கத்தை நமக்கு உயர்த்தி உள்ளனவா? நம்முடைய பணியோய்வு காலத்தை திட்டமிட உதவியுள்ளனவா? நம்முடைய மகிழ்ச்சிக்கு காரணமாய் அமைவது எது, அமையாதது எது என்ற பணம் குறித்த உண்மையான கண்ணோட்டத்தை நமக்கு ஏற்படுத்தியுள்ளனவா? இவற்றையெல்லாம் ஆமென்று அறுதியிட்டு கூறும் வகையில் என்னால் ஒரு தரவையும் காண இயலவில்லை. பணம் என்று வரும்போது அதனை சில விதிகளுக்குள் பொருத்தி பார்க்கும் இயற்பியல் கோணத்தில் மட்டுமே பார்க்க நாம் கற்றுக்கொண்டுள்ளோமே ஒழிய, உணர்வுகளுடனும் நெளிவு சுழிவுடனும் பொருந்தி பார்க்கும் உளவியல் கோணத்தில் பார்க்க கற்றுக்கொள்ளவே இல்லை. இத்தகைய போக்கே தரவுகளை காணாததற்கு காரணம் என்று நான் நம்புகின்றேன். இந்த போக்கு முக்கியமானதாக இருப்பதனால் என்னை கவர்வதாகவும் உள்ளது. அங்கிங்கெனாதபடி எங்கும் பணம் வியாபித்துள்ளது. அதன் தாக்கத்தில்தான் நாம் எல்லோரும் வாழ்கிறோம். நம்முள் பலர் அது குறித்து குழப்பத்தில் ஆழ்ந்தும் உள்ளனர். நாம் ஒவ்வொருவரும் பணம் குறித்து வெவ்வேறு விதமாக யோசிக்கிறோம். ஆபத்தான கணங்கள், நம்பிக்கை தருணங்கள், மகிழ்ச்சி பொழுதுகள், இப்படியான நம் வாழ்வின் வெவ்வேறு விதமான சூழல்களில் நம் பணம் நமக்கு வெவ்வேறு விதமான படிப்பினைகளை கற்பிக்கிறது. அத்தகைய சில தருணங்கள் பணம் விளைவிக்கும் விளைவுகளை விட மனிதர்களின் நடவடிக்கை குறித்த பல எண்ண ஓட்டங்களை விளக்கும் விதமாக ஒரு பூதக்கண்ணாடியைப் போல் அந்த நடவடிக்கைகளை பெரிதாக்கி நமக்கு பாடம் கற்பிக்கின்றது. இந்த பூமியின் மிகப்பெரிய நிகழ்வுகளாக அத்தகைய நடவடிக்கைகள் தான் இருக்கவியலும். பணம்சார் உளவியல் குறித்த என்னுடைய சிந்தனை 10 ஆண்டுகளுக்கும் மேலாக அது குறித்து எனது படைப்புகளால் வடிவமைக்கப்பட்டுள்ளது எனலாம். 2008ஆம் ஆண்டில் தொடக்கத்தில் நான் பொருளாதாரம் குறித்து எழுத ஆரம்பித்தேன். அந்த ஆண்டே ஏறக்குறைய 80 வருடங்களுக்கு பின்னர் உலகில் நடந்த மிக பெரிய பொருளாதார சீரழிவின் தொடக்கம் ஆகும். என்ன நடக்கின்றது என்பதை குறித்து எழுத நான் என்ன நடக்கிறது என்பதை குறித்து கவனிக்க ஆரம்பித்தேன். ஆனால் முதல் உண்மையாக நான் உணர்ந்தது அந்த சீரழிவால் என்ன நிகழ்ந்தது, அது எதனால் ஏற்பட்டது என்பது குறித்த தெளிவான விளக்கம் யாரிடமும் இல்லை என்பதுதான். அதற்கு சீரழிவுக்கு பின்னர் என்ன செய்தல் வேண்டும் என்பது அவற்றை விட குழப்பமானதாகும். அது குறித்து ஒவ்வொரு நாளும் நல்ல விளக்கத்துக்கும் எதிர்மறையான அதற்கு சமமாக நம்பக்கூடிய வகையிலான மறுப்பும் இருந்தது. ஒரு பாலம் உடைந்துவிட்டால் அதற்கு காரணமான பொறியாளர்கள் இணைந்து ஒருமுகமாக ஒரு காரணத்தை முன்வைக்க இயலும். கூட்டாக ஒரு குறிப்பிட்ட அழுத்தத்தை விட அதிகமான அழுத்தம் குறிப்பிட்ட பரப்பில் ஏற்படும் போது அந்த பரப்பு அந்த அழுத்தத்தை தாங்கவியலாது விழ நேரும். இயற்பியல் என்பது முரண்பாடானதன்று. ஏனெனில் இயற்பியல் விதிகளால் கட்டமைக்கப்பட்டுள்ளது. பொருளாதாரம் இதிலிருந்து மாறுபட்டது. அது மக்களின் நடவடிக்கைகளால் கட்டமைக்கப்படுவதாகும். இப்படித்தான் என்று வாதாடும் ஒரு காரணம் எனக்கு சரியாக தோன்றினாலும் அது உங்களுக்கு கேளிக்கையாக கூட தோன்றலாம்.
ஓகேவா? எனக்கு சரியாக தோன்றக்கூடிய ஒரு பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் அது உங்களுக்கு கேளிக்கையாக கூட தோன்றலாம். பொருளாதார நெருக்கடி குறித்து நான் மேலும் மேலும் படிக்க நேர்ந்தபோது அது நிதி குறித்ததென்று கொள்ளாமல் அதை உளவியல் ரீதியாகவும் சரித்திரமாகவும் பார்ப்பதே மிகச் சரியான கோணமாக இருக்கும் என்ற எண்ணம் என்னுள் மேலும் மேலும் வலிமை பெற்றது. மக்கள் ஏன் கடன் சுமையில் மூழ்கிச் சீரழிகிறார்கள் என்பதை கற்க நீங்கள் வட்டி விகிதத்தை பற்றி கற்க வேண்டிய அவசியமில்லை. மாறாக மக்களின் பேராசை, பாதுகாப்பின்மை, எதிர்காலத்தின் மீதான அதீத நம்பிக்கை ஆகிய குணங்கள் வெளிப்படும் கதைகளை கற்றல் அவசியம். கடன் சுமையில் மக்கள் வீழ்வதற்கு காரணம் வட்டி விகிதத்தை நம்ம கற்றுக்கொள்ளணும்னு அவசியம் இல்லை. அதற்கு நேர்மாறாக மக்களுடைய பேராசை தான் அப்படின்றாங்க இல்லையா? பாதுகாப்பின்மை, இந்த விஷயங்கள் கரெக்ட் இல்லையா? ரொம்ப ரொம்ப உண்மை. இந்த பேராசை அப்படின்ற விஷயம் நாம இஎம்ஐ கட்டுறதுக்கான காரணம், அந்த அவசியம் ஏன் தேவைப்படுது? நம்மளுடைய ஆசையினால. ஒரு விஷயம் நம்மளுக்கு வேணும் அப்படின்னா நம்ம அந்த அமௌண்ட்டை சேர்த்து வச்சு, ஏதோ ஒரு இதில் நான் படிச்சிருக்கேன், யாரோ ஒருத்தங்க வந்து அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அந்த அமௌண்ட்டை வந்து உடனே ஒரு பொருள் வாங்குறதுக்கான அந்த அமௌண்ட்டை உடனே எடுத்து அந்த பொருளை வாங்க மாட்டேன். அந்த பொருளுக்கான அந்த அமௌண்ட்டை நான் எடுத்து ஒரு 50,000 வேணும் அப்படின்னா அந்த 50,000 வச்சு நான் அதை டபுளாக ட்ரிபிளாக ஆக்கிட்டு அதுக்கப்புறமா அதுலேருந்து வர ஒரு இன்ட்ரெஸ்ட்டோ இல்லை ஏதாவது ஒரு அமௌண்ட் அதை வச்சு தான் நான் வந்து அந்த வண்டியவோ இல்லை ஒரு விஷயத்த ஒரு எனக்கு தேவையான ஒரு பொருளை வாங்குவேன். எடுத்த உடனே அந்த பொருளுக்கான அந்த அமௌண்ட் எடுத்து அப்படியே நான் கொடுத்து அதை வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி எங்கேயோ நான் படித்த ஒரு ஞாபகம், எனக்கு எங்கேன்னு தெரில. பட் இதுவும் நல்ல ஐடியா தான் இல்லையா? நம்ம இந்த மாதிரி இஎம்ஐ கட்டுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதனால்? நம்மளுடைய பேராசை, அதனால தான் நம்ம இது பண்ணுறோம். உடனே வேணும் அந்த பொருள், நம்மளுக்கு பார்த்த உடனே எனக்கு வேணும், அதை வாங்கணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம கடனாளி ஆகிறோமா? இப்போ நிறைய இதில் கடனாளி ஆகிறாங்க அப்படின்றதெல்லாம் எதனால்? இந்த மாதிரியான விஷயங்கள்னால தான். ஸோ that அந்த விஷயங்களையும் நம்ம கற்றுக்கொள்ளணும். இந்த புக்கில் வந்து நம்ம இப்போ படிக்க படிக்க நிறைய விஷயங்கள் வந்து ஒரு சில லைனெல்லாம் 2-3 தடவை நான் படிக்கிறதுக்கு காரணம் வந்து அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு எனக்கு தோணுது. அது உங்களுக்கு தோணுது அப்படின்னா தயவுசெய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரியான நிறைய வீடியோஸ் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லானது மட்டும்தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். I hope நீங்கள் வந்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். அண்ட் then இந்த புக் வந்து நீங்கள் வாங்கி படிக்கணும், பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த புக்கோடைய லிங்க் கொடுத்துருக்கேன். அது போக நம்ம படிக்கக்கூடிய எல்லா புத்தகத்தினுடைய லிங்க்கும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு எந்த புத்தகம் வேணுமோ அதை வந்து நீங்கள் அந்த லிங்கை டச் பண்ணி அந்த புத்தகத்தை பர்ச்சேஸ் பண்ணலாம். ஓகேவா? பங்குச்சந்தை வீழ்ந்து அடிமட்டத்தில் கிடக்கும்போது ஏன் மக்கள் விழுந்தடித்து கொண்டு தங்களுடைய பங்குகளை விற்கிறார்கள் என்பதை கற்க நீங்கள் எதிர்காலத்தில் பங்கு சந்தையால் வரும் லாபம் குறித்து ஆராய வேண்டியதில்லை. மாறாக உங்கள் முதலீடுகளின் வீழ்ச்சி உங்கள் குடும்பத்தினரின் எதிர்காலத்தை எப்படி சீரழிக்கப் போகிறது என்ற வேதனையை உணர முற்படும் போதுதான் தெரிய வரும்.
இந்த புத்தகத்தில் நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்களினுடைய ஒரு மாறான ஒரு கண்ணோட்டம் நமக்கு கிடைக்குதில்ல ஒவ்வொரு லைன்லையும். சரி, ஓகே. நான் வேல்டரின் இந்த கூற்றை மிகவும் விரும்புகிறேன். வரலாறு எப்போதும் திரும்ப திரும்ப ஒரே மாதிரி எவ்வித மாற்றமுமின்றி நிகழ்வதில்லை. மனிதன் மட்டுமே மாறாமல் இருக்கிறான். பணம் குறித்த நமது கண்ணோட்டத்தில் இந்த கூற்று பொருந்தி வருகிறது. 2018ஆம் ஆண்டு நான் அறிந்த வரையில் மக்களை பாதித்த பணம் குறித்த 20 மிக முக்கிய தவறுகளையும் சார்பு நிலைகளையும் மோசமான நடத்தைகளையும் நிரலிட்டு ஓர் அறிக்கையை வெளியிட்டேன். அந்த அறிக்கை பணம்சார் உளவியல் என்ற பெயரில் 1 மில்லியன் வாசகர்களுக்கும் மேலாக படிக்கப்பட்டது. இந்நூல் இக்கருத்தை மிக ஆழமாக மையப்படுத்தும் நூலாகும். அந்த அறிக்கையின் சில சிறிய பகுதிகள் மாற்றம் ஏதும் செய்யப்படாமல் இந்நூலில் இணைக்கப்பட்டுள்ளன. நீங்கள் இப்போது படித்துக் கொண்டிருக்கும் நூல் 20 அத்தியாயங்களை கொண்டது. இவை ஒவ்வொன்றும் நான் மிக முக்கியமானதாக கருதப்படும் கருத்துக்களை கொண்டது. பல இடங்களில் இது பணம்சார் உளவியல் குறித்த எதிர்மறை உள்ளுணர்வின் வெளிப்பாடாகவே அமைந்திருக்கும். நூலின் இப்பதான் நான் சொன்னேன் இல்லையா, நம்மளுடைய எண்ணத்துக்கு எதிர்மாறா இருக்கு அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக நானும் இப்போ தான் ஸ்டார்ட், உங்களோட சேர்ந்து நானும் இப்போ தான் இதை படிக்கிறேன். ஸோ எனக்கே வந்து நான் இப்போ சொன்ன விஷயத்தை திரும்ப அவங்களே சொல்லியிருக்காங்களே அப்படின்னு இருக்குது. ஓகே. எல்லா அத்தியாயங்களுக்கும் இப்பொருளை மையமாக கொண்டு இணைந்திருந்தாலும் ஒவ்வொன்றும் அதற்கேயான தனித்துவத்தோடு தனித்துவமாகவும் தனித்தனியாகவும் படிக்க இயலும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நூல் ஒரு நீண்ட நூலன்று. நூலுக்குள் உங்களை வரவேற்கின்றேன். பொதுவாக பெரும்பான்மையான வாசகர்கள் அவர்கள் படிக்க ஆரம்பிக்கும் நூல்களை முழுமையாக படித்து முடிப்பதில்லை. காரணம், ஒற்றை தலைப்புக்கு 300 பக்க விளக்கத்திற்கான தேவை இருப்பதில்லை. எனவேதான் ஒற்றை தலைப்பில் அமைந்த நீண்ட நூலை விட இந்த சுருக்கமான 20 அத்தியாயங்களை படித்து முடிப்பீர்கள் என்று எண்ணி அமைத்துள்ளேன். நூலுக்குள் செல்லலாமா? வாருங்கள் அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. ஓகே, நம்ம நூலுக்குள்ளே போகலாம். இனி வந்து ஸ்டார்டிங் வந்து எவரும் அறிவிலி அல்லர் அப்படின்னு சொல்லி அடுத்த முதல் பாகத்தில் நாம் அடி எடுத்து வைக்கிறோம். இதுவும் வந்து நம்மளுக்கு இந்த நூலினுடைய ஒரு முகவுரை கிடைச்சது இல்லையா? ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம இனி வந்து வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக இந்த நூலினுடைய ஒவ்வொரு அத்தியாயமும் கண்டிப்பாக போடலாம். ஓகே, உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து நான் அடுத்தடுத்து உடனே வந்து அப்லோட் பண்ணணும். அதுக்கான ஒரு மோட்டிவ் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது ஒன்றே ஒன்று தான், like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்பவும் போல் உங்கள் எல்லாருக்குமே இந்த நாள் மட்டுமல்ல எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.